ஏ மாமரத்து குயிலு மண்டை பொளக்குது வெயிலு. ஏ மாமரத்து குயிலு மண்டை வெடிக்குது வெயிலு, ஆத்தோரம் போகலாமே, அட அடிக்கிற வெயிலுக்கு குளிக்கலாமே. ஐயய்யய்யா, பங்குனி மாசத்துல வெயில் ஏன் இப்படி இருக்குது? வெயில் அடிச்சாலும் சரி மழை அடிச்சாலும் சரி நாம பிசினஸ் பண்ணாம இருக்கவே கூடாது. எப்பாடா, ஒரு வழியா சூப்பரா ஒரு கடையை வச்சாச்சு. இன்னைக்கு இந்த கடையில கல்லா கட்டுது நமக்கு. ஒரு வழியா பங்குனி போய் சித்திரை வந்துச்சு. இந்த சித்திரை மாசத்துல சிறப்பா இருக்கான்னு பார்க்கலாம். சித்திரை சித்திரை வந்ததே, அட சிறந்த சித்திரை வந்ததே, இந்த வருஷம் நல்லா இருக்கும் பாருங்க, அட நல்லதெல்லாம் நடக்கும் கேளுங்க. சித்திரை சித்திரை வந்ததே, அட சிறப்பு சித்திரை வந்ததே, இந்த வருஷம் நல்லா இருக்கும் பாருங்க, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேளுங்க. halwa சும்மா அச்சச்சா வந்திருக்கு. இன்னைக்கு விற்கிற வியாபாரத்துல நமக்கு நல்ல லாபம் கிடைக்க போகுது. இனி கொஞ்சம் கொஞ்சமா காசை வேற சேர்த்து வைக்கணும். ஏன்னா ஜூன்ல ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். சிபிஎஸ்சில படிக்கிறவங்களாம் இப்பவே கட்டிட்டாங்க.
Oh aunty, oh aunty, oh aunty, uncle, oh uncle, oh uncle, oh uncle, aunty.
என்னடா என்னை பார்த்து ஆன்ட்டி குவான்டின்னுக்கிட்டு இருக்க? ஆன்ட்டி மாதிரியே தெரியுது.
பாட்டின்னு சொல்லதான் ஆசை. பாட்டின்னு சொன்னா நீங்க தான் அழுதுருவீங்களே, அதான் ஆன்ட்டின்னு சொன்னேன்.
வர வர இவனோட வாய் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிருச்சு. வந்ததுல இவன் தான் முத கஸ்டமருங்கிறதுனால பல்ல கட்டி வியாபாரத்தை வித்துருவோம். என்னடா சேவல் பூ மண்டை, ரொம்ப நாள் ஆளையே காணோம்.
அதுவா ஆன்ட்டி, நான் ஒரு வருஷமா அமெரிக்கால போய் படிச்சுட்டு வரேன்.
ஐயோ பாவம், உன் நிலைமையை நினைச்சா எனக்கே பாவமா இருக்கு.
அமெரிக்கால படிச்சா என்ன ஆன்ட்டி பாவம்?
அவன் அவன் உள்ளூர்ல இருக்க முடியாம வெளியூர்ல போய் இருக்கான், அதுவே ஒரு சாபம். நீ உள்நாட்டுல இருக்காம வெளிநாட்டுல போய் இருக்கல்ல, அது உனக்கு எவ்வளவு பெரிய சாபம். அதைத்தான் நினைச்சு பார்த்தேன்.
சரியான லூசா இருக்குமோ. நான் அதிகமா செலவு பண்ணி அமெரிக்கால போய் படிச்சுட்டு வந்தா இந்த ஆன்ட்டி என்னமா பஞ்சம் முளைக்க போனவன் மாதிரி பேசிட்டு இருக்கு.
ஆமா, நீ ஏன் உள்நாட்டுல இருக்க முடியாம வெளிநாட்டுல போய் இருந்திருக்க? உனக்கு ஏதுடா இந்த கோட்டு சுட்டு யாராவது பிச்சை போட்டாங்களா?
ஐயோ லூஸ் ஆன்ட்டி, நான் ஒன்னும் அமெரிக்காவில் பஞ்சம் முளைக்கிறதுக்கு போகல. மேற்படிப்பு படிக்கிறதுக்காக அதிகமா காசு செலவு பண்ணி படிச்சுட்டு வந்திருக்கேன். என்னமோ அங்க போய் பிச்சை எடுக்க போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க என்கிட்ட.
ஐயய்ய, நாம தான் இவனை தப்பா நினைச்சிட்டோம் போல. நல்ல பச உள்ள பார்ட்டியா தான் இருக்கான். அப்ப அல்வாக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ரா சொல்லிட வேண்டியதான். வாயா துரையையா, இது இந்திய நாடையா, வணக்கம் சொல்லித்தான் உன்னை வரவேற்கும் ஊரையா. நீ பிளேட்டில் ஏறவும் வேணாம், மேல் படிப்பு படிக்கவும் வேணாம், என் halwa கடைக்கு வந்து அட halwa தின்னாலே போதும் போதும் ஐயா.
உங்க halwa கடையில halwa திங்கிறதுக்கு நான் அமெரிக்கால இருந்து படிச்சுட்டு வரணுமா என்ன?
ஏன் halwa கடையில halwa சாப்பிட்றதுக்கு அமெரிக்கால இருந்து படிச்சுட்டு வர தேவையில்ல. ஆனா அமெரிக்கால இருந்து படிச்சுட்டு வந்தாலும் ஏன் halwa கடையில வந்து halwa சாப்பிடலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
நான் halwa சாப்பிடுற ஐடியால இல்ல, இருந்தாலும் நீங்க சொல்றது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு halwa சாப்பிட போறேன்.
ஆஹா, நம்ம சொல்றது மட்டும்தான் நல்லா இருக்கும், நம்ம halwa நல்லா இல்லைங்க விஷயம் இது வரைக்கும் இவனுக்கு தெரியல. அது வரைக்கும் சந்தோஷம். என்ன வெயிலு என்ன வெயிலு, சீக்கிரம் வா தம்பி, வந்து halwa வாங்கிக்கோ.
அது சரி ஆண்டி, உங்க halwa கடையில என்னென்ன அல்வாலாம் போடுறீங்க?
பல விதமா halwa போடல தம்பி, ஒரே விதமா தான் போடுறேன். இன்னைக்கு mangohalwa.
என்னது மேங்கோவா?
பாத்தியா, ஒரு வருஷம் வெளிநாட்டுல போயிருந்தோடனே நம்ம ஊரு மாங்காயே தெரியாதுங்கிறிய. அதான்டா மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானடா. மாம்பழமா மாம்பழம் மாம்பழத்து அல்வாவை செஞ்சு வச்சதும் நான் தானடா. ருசியா இருக்கும், நீ காசை கொடுத்து வாங்கி தின்னு பாரு. வேறெங்க இது கிடைக்கும், என்கிட்ட தானே இருக்கு மாம்பழம் மாம்பழம்.
சும்மா சொல்லக்கூடாது ஆண்டி, நீங்க பேசுறது நல்லாதான் இருக்கு, பாடுறதும் நல்லாதான் இருக்கு, ஏன் ஆடுறது கூட நல்லாதான் இருக்கு. அப்போ இந்த அல்வாவும் நல்லாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அது என்ன ஆண்டி அல்வால ரெண்டு கலரா இருக்கு? வாடா அரக்கரண்டி, எப்படி இருக்க?
வாங்கண்ணே சேவல் பூமண்டையன். ஆமா, அமெரிக்கா போனீங்களே, அமெரிக்கா எப்படி இருக்கு?
அமெரிக்கா நல்லா தாண்டா இருக்கு. ஆனா இந்தியாவோட நிலைமை தான் ரொம்ப பாவம்னு நினைக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க சேவல் பூமண்டையண்ணே?
அதான் இந்தியால நீ இருக்கியேடா, அதான்.
என்ன சின்ன பொண்ணு ஆண்டி, இது அவ்வளோ பெரிய comedy இல்ல, சரியா?
இது அவ்வளோ பெரிய comedy இல்லடா, ஆனா உனக்கு அவ்வளோ பெரிய அசிங்கம் கிடைச்சிருக்கேன்னு நினைச்சேன், அதான் சிரிச்சேன்.
என்ன அண்ணாத்த, நமக்குள்ள கொடுத்து வாங்குறது சகஜம்தான். ஆனா இந்த சின்ன பொண்ணு ஆண்டி முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டீங்களே.
ஏய், நீயே ஒரு அரைக்கரண்டி, உனக்கு என்னடா மானம் மரியாதைன்ட்டு. வாடா halwa சாப்பிடலாம்.
ஆமாண்டா, halwa சாப்பிடுற அரக்கரண்டி.
என்னது halwa சாப்பிடவா? சும்மாவே இந்த சின்ன பொண்ணு எந்த பொருள் வாங்கினாலும் நமக்கு அதுல halwa தான் கொடுக்கறா. ஆனா இப்ப நேரடியாவே halwa விக்கிறான்னா இதுல ஏதோ பித்தலாட்டம் இல்லாமலா இருக்கும். என்ன இது halwa கலர் கலரா இருக்குது?
மாம்பழ அல்வானா அப்படிதான் இருக்கும்.
அதான் நான் கூட கேட்டேனே, அது என்ன ரெண்டு கலர்ல இருக்கு?
கடையில ஃபுட் கலர் வாங்கிட்டு வரும்போது ஒரு கலர் கம்மியா இருக்கேன்னு சொல்லி பாதி அல்வாக்கு இன்னொரு கலர் போட்டது தப்பா போச்சு. கலருக்கெல்லாம் இப்படி என்கொயரி பண்ணுவாங்க, நான் கனவா கண்டேன். கணேசா என்னை காப்பாத்து.
அதான் கேக்குறமே ஆண்டி, ஏன் halwa ரெண்டு கலர்ல இருக்கு?
ஓஹோ, இது மாம்பழ அல்வாவா? ஆமா, மாம்பழத்தோட பல்ப் எடுத்து செஞ்சா ஒரே கலர்ல தானே halwa வரும்.
அது வந்து இதுல ரெண்டு விதமான மாம்பழம் இருக்கு பாத்தியா, அதான் ரெண்டு விதமான கலர்ல halwa இருக்கு.
ஆமா, ஆனா மாம்பழத்துக்குள்ள ரெண்டுலயும் ஒரே கலர்ல தானே இருக்கு.
அது வந்து ஒரு மாம்பழத்திற்கு தொலி சிகப்பு கலர்ல இருக்குல்ல, இன்னொரு மாம்பழத்துக்கு மஞ்சள் கலர்ல இருக்கு. அதான் சிகப்பு தொலி உள்ள மாம்பழத்தோட halwa சிகப்பாவும் மஞ்சள் தொலி உள்ள மாம்பழத்தோட halwa மஞ்சளாவும் இருக்கு. எப்படி எப்படி?
ஆக மொத்தம் இவ மாம்பழத்தை போட்டு halwa பண்ணல, அதோட தொலிய போட்டு தான் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன்.
டேஸ்ட்லாம் சும்மா அட்டகாசமா இருக்கும். வேணா ஒரு பீஸ் halwa எடுத்து சாப்பிட்டு பாரு தம்பி.
ஓ அப்படியா, இதோ சாப்பிட்டு பார்க்கறேன்.
அண்ணாத்த, வேணா வேணா, halwa சாப்பிட வேணா. சாப்பிட்ட பின்னே அட எது வேணா நடக்கும், நீ உயிரோட இருக்க இந்த அல்வாவை சாப்பிடாத.
டேய் என்னடா இது, என் கஸ்டமர் இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. அவர் அல்வாவை டேஸ்ட் பார்த்துட்டு என்கிட்ட வாங்குவாருடா, வாங்குவாரு.
சரியா சொன்னீங்க, இதோ நான் டேஸ்ட் பார்க்கறேன்.
நீ வாடா அமெரிக்கா தம்பி, வந்து டேஸ்ட் பாரு. டேய் என்னடா இது, ஃபாரின் ரிட்டர்னை இப்படி பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க. அவர் என்கிட்ட வாங்குறேன்னு சொன்னாருல, அதை ஏன்டா தடுக்கிற?
என்ன ஆண்டி, அமெரிக்கால இருந்து வந்து திரும்பி அமெரிக்காவுக்கு போகணும்ல, உங்க halwa சாப்பிட்டா அமெரிக்கா போக முடியாது, ஒரேடியா போயிடலாம்.
இரு இரு, halwa வித்துட்டு அப்புறமா உன்னை வச்சுக்கிறேன்.
இந்த halwa பார்க்கறதுக்கு கலராகவும் நல்ல சூப்பராகவும் அட்ராக்டிவாகவும் இருக்கு. சரி, இதுல ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ஞம் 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 ஞம்.
நீங்க தான் எதுக்கு எடுத்தாலும் பாட்டு பாடுவீங்கன்னு பார்த்தா அவன் திங்கிறதுக்கே பாடுறானே, சரியான தின்னி பண்டாரமா இருப்பான் போல.
ஏய், பாட்டுக்கே பாட்டு கட்டுற பெரிய பாவலரா இருப்பான்டா.
பரதேசி பையன் போய் போய் உங்க அல்வாலாம் திங்கிறானே, இவன் எங்க அமெரிக்கால இருந்து வந்திருப்பான், எங்கேயாவது ஆண்டிப்பட்டியில இருந்தா வந்திருப்பான்.
அவன் கிடக்குற அறிவு கெட்ட பைய. நீங்க சொல்லுங்க தம்பி, ஏன் halwa எப்படி இருந்துச்சு சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க.
என்னண்ணாத்த, அமெரிக்கா போயிட்டு வந்து இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுவேன்னு பார்த்தா இப்படி வெறும் ஹம்மிங்ல ஊன்ற.
என்னாச்சு தம்பி சொல்லுங்க.
அட பாவி சின்ன பொண்ணு, உன் halwa சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் இவர் வாய் அடைச்சு போயிட்டாரு. என்ன பண்ண, உண்மையை சொல்லிடு. அல்வால என்னெல்லாம் கலந்தி அதை உண்மையை சொல்லு. அப்படி இல்லைன்னா இவர் வாய் திறக்கிறதுக்கு தேவையான மருத்துவ செலவு எல்லாத்தையும் நீ தான் பார்க்க வேண்டியது இருக்கும். அநேகமா அமெரிக்கால போய் தான் ஆபரேஷனே பண்ண வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேய் என்னடா சொல்ற அரக்கரண்டி, நம்ம ஊர்ல ஆபரேஷன் பண்ணாலே ஆயிரக்கணக்கில் ஏன் லட்சக்கணக்கில் வரும். அமெரிக்கால போய் ஆபரேஷன் பண்ணா ஐயோ பல லட்சங்கள் வருமேடா. விட்டுடா என்ன விட்டுடா. டே டே.
அப்ப ஒழுங்கு மரியா உண்மையை சொல்லு, அல்வால என்னத்தை கலந்த? அல்வால என்னத்தை கலந்த?
அதுவாடா, halwa கிண்டுனா அது உப்புமா மாதிரி உதிர்ந்து உதிர்ந்து போச்சு. அதான் கொஞ்சம் ஜப்புன்னு இருக்கட்டுமேன்னு சொல்லி ஒட்டுறதுக்காண்டி கொஞ்சோண்டி கொஞ்சோண்டி பெபிக்கால கலந்தேன்டா.
அண்ணாத்த, இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சின்ன பொண்ணு சரியான ஆளு, அவ பிராடு பண்றதுல பில் கேட்ஸே ஜெயிச்சிருவானா பாருங்களேன். ஆபத்து வரும்னு ஆரம்பத்திலே சொல்லும் போது கேட்கல. இப்ப பாத்தீங்களா, உங்களுக்கு இந்த பாடு தேவையா? அல்வா நல்லா ஓட்டி வரணும்னு அதுல பெபிக்கால கலந்தாலாம். என்னமோ பேதி மாத்திரையை கலக்காம விட்டுருக்கா.
ஏய் நான் பெபிக்கால் மட்டும்தானடா கலந்தேன், நீ என்னடா எக்ஸ்ட்ரா பிட்டா பேதி மாத்திரையும் தூக்கி சேர்த்து போடுற?
இதெல்லாம் உள்நாட்டு நாட்டோட நின்னு போற காரியம் இல்ல, வெளிநாடு வரைக்கும் போக போகுது. அநேகமா நீ இந்திய ஜெயில்ல இருக்கிறதுக்கு பதிலா அமெரிக்க ஜெயிலுக்கு தான் போவேன்னு நினைக்கிறேன்.
என்னது, அமெரிக்காவில் இருக்க ஜெயிலில் என்ன அடைப்பாங்களா? போச்சு போச்சு, அரைக்கரண்டி நீ தாண்டா என்னை எப்படியாவது காப்பாத்தணும்.
என்ன பொண்ணு, உன் செலவு இல்லாம கவர்மெண்ட் செலவுல அமெரிக்கா போறேன்னு சொல்லு.
அட பாவி பயலே, ஜெயிலுக்குள்ள இருக்கிறதுக்கு அமெரிக்கா போனா என்ன, ஆண்டிப்பட்டி போனா என்ன, எல்லாம் ஒண்ணுதானடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனல் இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் பட்டனையும் சேர்த்தே கிளிக் பண்ணிருங்க.